திரு Jayaprakash Gandhi, இங்க ஒரு அன்பார்ச்சுனேட்லி ஒரு கேப் ஒன்னு ஏற்பட்டிருக்கு என்டிஏ நடத்தின இந்த 2024 தேர்வுல. அது சரி செய்யக்கூடிய ஒன்றுதான். அதுக்காக நீங்க இதையே காரணமா வச்சு ஒட்டுமொத்தமா நீட்டை அபாலிஷ் பண்ணோம் அப்படின்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறாரு திரு ஸ்ரீராம்.
சார், இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க, நீட் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் ஒரு தடவை கூட முறைகேடு இல்லாம, ஒரு சர்ச்சை இல்லாம, கோர்ட்டுக்கு போகாம நீட் நடந்த சரித்திரமே கிடையாது.
ம் ம்
இவ்வளோ சர்ச்சைகள் கண்டினியூ இருக்கும்போது அந்த எக்ஸாம் எதுக்குன்னு கேட்குறேன்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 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 வருஷம் காமிங்க, வித்தவுட் கோர்ட்ல போய் வித்தவுட் ஒரு சர்ச்சை போனது ஒரு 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 இடம் சொல்லுங்க.
ம்
இது வந்து கண்டிப்பா நான் நீட் ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்தேன்.
ம்
இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாளராக மாறி இருக்கேன். ஒரு கல்வியாளர் நான் வந்து I am not attach to any political party.
Okay.
இதுல வந்து பேசுனவங்க எல்லாமே political, including Sriram sir.
ம்
Political பேசக்கூடாதுன்னு சொல்லி
Decide that. I'm
இல்ல,
பாலிடிக்ஸ் பத்தி தான் பேசினார்.
sorry.
அவரு அவருடைய கருத்தை இல்ல இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் இல்ல திரு ஸ்ரீராம், திரு ஸ்ரீராம், நான்
I am telling you, you are coming at the நீங்க வந்து இந்த போர்வையோட வரீங்க, நானும் சொல்ல முடியும். நான்
சார்
சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்
கல்வியாளர்ன்ற போர்வையில நீங்க வரீங்க, நான் சொல்ல முடியும். You don't decide whether I'm a politician or you
நீங்க
நான் சொல்றேன்
don't decide that.
பேசும்போது நான் பேசல, தயவு
நான் சொல்றேன் அவர் முடிச்சிட்டோம்.
இது நீங்க டிசைட் பண்ணாதீங்க.
செய்து நீங்க அதுக்கப்புறம்
இல்ல ஸ்ரீராம், நான் சொல்றேன்.
அப்புறம் நானும் உங்களுக்கு அதே பார்வை தான் வைப்பேன்.
பேசுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
இல்ல நான் சொல்றேன் ஸ்ரீராம், நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
அதை நான் சொல்லிடுறேன்.
எக்ஸாம்.
நீங்க
திரு Jayaprakash Gandhi, அவர் அவங்க அவங்க கருத்தை அவங்க அவங்க வைக்கிறாங்க.
சார் பேசும்போது தயவு செய்து
உங்க பார்வையை வைங்க,
எஸ்,
குறுக்கிடாதீங்க.
எனக்கு நீங்க டிசைட் பண்ணாதீங்க. என் டைட்டில நீங்க டிசைட் பண்ணாதீங்க.
ப்ளீஸ் கம்ப்ளீட். அவர் பேசட்டும் பேசட்டும்
நான் சொல்றேன், நான் என்னுடைய கருத்தை சொல்றதுக்கு
No, is not, that's not right.
பேசட்டும். நீங்க
என்னுடைய கருத்து சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு சார்.
எஸ்,
உங்க கருத்துக்கு இருக்கு சார். நீங்க என்ன பத்தி நீங்க பேசாதீங்கன்றேன்.
என்னுடைய கருத்து சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
எனக்கு டைட்டில் நீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
நான் நீங்க சொன்னதை வச்சுதான் பேசுறேன். ரைட், நீங்க நடுவுல பேசாதீங்க தயவு செய்து. நீங்க முடிச்ச பிறகு நீங்க ஆர்கியூ பண்ணுங்க, தப்பே கிடையாது.
நீங்க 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 பேசலாம் திரு Jayaprakash Gandhi.
ஸோ ஆரம்பிச்சிலிருந்து இது வரைக்கும் இந்த சரியான நடைமுறை நடக்கல.
ம்
ஒவ்வொரு தடையும் பிரச்சனை வரும்போது இந்த நீட் எதிர்ப்பு வருது, இல்லை சில தற்கொலைகள் விமர்சனங்கள், இது எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா even Supreme Court is very clearly said the sanitation of NEET has been compromised.
Okay.
இதுக்கு மேல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் என்டிஏக்கு மேல வரவே கூடாது.
ம்
இந்த நேரத்தில் NTA should have been dissolved. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் இருக்கும்போது சானிடேஷன் எவ்வளவு பேருடைய நம்பிக்கை போயிடுச்சு.
ம் ம்
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ம்
இப்போ வந்து இதுல வந்து நிஜமாவே பணக்காரர்கள் தான் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க.
ஓகே.
இந்த முறைகேடுகள் ஆரம்பிச்சிருந்து என்னைக்காவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டோ இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
ம்
எல்லாமே இன்னைக்கு சொல்றாங்க எனக்கு 1.5 லட்சம் கொடுத்தா நான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு தான் எல்லாம் பணக்கார மாணவர்கள் தான் பேசுறாங்க.
ம்
என்னைக்காவது ஒரு மாணவர்கள் காமிங்க, அது லோயர் மிடில் கிளாஸ் வந்து சார் எனக்கு வந்து ஆஃபர் பண்ணாங்க, என்கிட்ட பணம் இல்லைன்னு எல்லாமே பணக்கார மாணவர்கள்.
ம்
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் வந்து சொல்றேன், ப்ரீ நீட்டுக்கு முன்னாடி சிபிஎஸ்சில 0.97% student CBSE went to medical, Tamil Nadu மெடிக்கல்ல.
ம் சரி.
நீட் வந்த பிறகு 38.84%.
ம்
ஸ்டேட் போர்டில் எப்பவுமே ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்க வந்து middle class lower middle class students தான் நிறைய பேர்.
ம் ம்
அது வந்து ஒரு சும்மா சொல்லலாம், நாமக்கல்ல நிறைய பணம் கொடுத்து போனாங்க, இதெல்லாம் அந்த எக்ஸப்ஷனல் வந்து வச்சுட்டு பேசக்கூடாது.
ம் ம்
இது வந்து ஓவரால் வந்து 98.23 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போயிருக்காங்க.
ம்.
நீட் வந்த பிறகு it is reduced to 58.23.
ம்.
இங்கிலீஷ் மீடியம் வந்து 85.12% இருந்தது நீட்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில். 98.01% வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே.
அதே தமிழ் மீடியம், ரொம்ப லோயர் கிளாஸ் தான் தமிழ் மீடியம் படிப்பாங்க.
ம். ம்.
தமிழ் மீடியம் நீட்டுக்கு முன்னாடி 14.88% மாணவர்கள் வந்து மருத்துவம் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ 1.99%. எவ்வளவு பெரிய டிராப் நினைச்சு பாருங்க.
ம்.
நீட்டுக்கு முன்னாடி கீழ்பாக்கில் வந்து அந்த மருத்துவமனையில வந்து கவுன்சிலிங் நடக்கும்.
ம்.
அப்ப தமிழக அரசு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, கலந்தாய்வுக்கு கலந்தவங்களுக்கு பேருந்து கட்டணம் சலுகை இதெல்லாம்.
ம்.
அப்பெல்லாம் நானே பார்த்திருக்கேன், சைக்கிள் ரிக்ஷாலையும் ஆட்டோலையும் வருவாங்க.
ஓகே.
இப்போ போய் இந்த கலந்தாய்வுல பாருங்க, ஆல்மோஸ்ட் மோர் தென் 90% எக்ஸப்ட் அந்த 7.5 ரிசர்வேஷன் தவிர மற்ற எல்லாம் கார்ல தான் வராங்க.
ம்.
இதே வந்து ஒரு எடுத்துக்காட்டு பணக்காரர்கள்.
ஸோ 7.5க்கு அப்புறம் ஒரு சேஞ்ச் நடந்திருக்குல்ல, மாணவர்கள் உள்ள வர தொடங்கியிருக்காங்கல்ல?
கண்டிப்பா. எதுக்கு 7.5 கொண்டு வந்தாங்க? ஒரு பெரிய அநீதி நடந்திருக்கு. அதாவது state board student, lower middle class, பணக்கார மாணவர்கள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களுக்கு அது கிடைக்கல. அதனாலதான் அரசு வந்து, அது அதிமுக அரசும் சரி திமுக அரசும் கொண்டு வந்த காரணமே அந்த ஒரு காரணம் தான்.
ம். ம். ம்.
ஸோ அதனால இதே வந்து ப்ரூவ் ஆகுது, இட்ஸ் நாட்.
சரி.
அடுத்தது நல்லா கவனிச்சு பாருங்க, நீட் வாஸ் இன்ட்ரடியூஸ், கரெக்டா சொன்னாரு நம்ம எம்எல்ஏ சார் Paranthaman சார்.
ம். ம். ம்.
அதாவது NEET was brought to bring quality, ரைட்டா?
ம்.
குவாலிட்டி அப்படிங்கிறது நீங்க நினைச்சு பாருங்க, போன வருஷம் கட் ஆஃப் வந்து 110 மார்க், 720க்கு 110 மார்க், லெஸ் தென் 14.8% கூட இருக்கிறவங்க வந்து பணம் இருந்தா ஜாயின் பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
இந்த வருஷம் 129 மார்க் கட் ஆஃப் மினிமம்.
ம். ம்.
அப்போ ஒரு மாணவன் வெறும் 129 மார்க் வாங்கி இன்னைக்கு அவர்கிட்ட பணம் இருந்தால் 30 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஜாயின் பண்ண முடியும்.
ம்.
இது வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. அதாவது சார், நீட்டுக்கு முன்னாடி கூட டொனேஷன் வாங்கினாங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, இப்ப ஜாஸ்தி ஆயிருக்கு.
ம்.
அப்போ டொனேஷன் பிளஸ் வெறும்
இல்ல இல்ல, அதுதான் கேட்கிறார், அதைத்தான் ஸ்ரீராம் கேட்கிறாரு. ஒரு தேர்வு இல்ல, தனியா அரசனுடைய அட்டானமஸ் பாடியா தேர்வை நடத்தக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதிரி இது வரைக்கும் எந்த முறைகேடுகளும் நடந்ததே இல்லையா?
சார் ஒரே நிமிஷம் சார். இல்ல அது சார் நீங்க சொல்லுங்க, இப்ப நம்ம போர்டு எக்ஸாம்ல எத்தனை தடவை நடந்திருக்கு, நீட்ல எத்தனை தடவை நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு சொல்லுங்க. ஒவ்வொரு வருஷம் போர்டு எக்ஸாம்ல பேப்பர் லீக் ஆச்சா?
ம்.
தமிழ்நாடு போர்டு எக்ஸாம்ல என்னைக்காவது ஒரு நாள் நடக்கிறது வந்து அது
சார், ஒவ்வொரு வருஷமும் லீக் ஆயிருக்கா நீட்ல?
ம்.
நீட்ல ஒரு ஒரு வருஷமும் லீக் ஆச்சா? நீங்க சொன்ன கான்ட்ரவர்சி இருக்கலாம், ஒரு ஒரு வருஷத்துல லீக் ஆச்சா?
நிறைய தடவை முறைகேடு நடந்திருக்கு சார், நிறைய தடவை முறைகேடு நடந்திருக்கு சார். சார் நீங்க
12thல எத்தனையோ வாட்டி 12thல கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் லீக் ஆயிருக்கு மல்டிபிள் டைம்ஸ்.
ம்.
அதுக்கு என்ன நீங்க 12th உடனே அபாலிஷ் பண்ணிடுவீங்களா?
கிடையாது, ஏதோ ஒரு தடவை நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது, ஏதோ நடந்து கிடையாது, ஏதோ ஒரு தடவை நடந்திருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
நான் ஒவ்வொரு வருஷம் முறைகேடு நடந்திருக்கு சார்,
நான் சொல்றேங்க, மல்டிபிள் டைம்ஸ் நடந்திருக்குங்க.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்
நீங்க ஒரு தடவை நீங்க சொல்லுவீங்க, நான் கிட்டத்தட்ட 10 வாட்டி நடந்திருக்கு 12th எக்ஸாம்ஸ், எனக்கு தெரியும்.
முடிச்சிட்டோம். ஸ்ரீராம்
கிடையாது கிடையாது.
அது நீங்க கிடையாது, எனக்கு கிடையாது, எனக்கு ஆமா,
நீங்க இருங்க, நான்
சரி, முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
அவ்வளவுதான்.
ம்.
சார், அதாவது இப்படி இந்த ஒவ்வொரு முறைகேடுகள் நடக்கும்போது கூட வந்து இது வந்து ஒரு ஒவ்வொருத்தரையும் இந்த சர்ச்சை எழும்போது ஒரு சரியான தீர்வு வரல.
ம் ஓகே.
நாங்க என்ன சொல்றோம், ஒய் அடிஷனல் எக்ஸாம்?
ம்
இதே நீங்க நீட்ல கேட்கிற கேள்வி ஏன் போர்டு எக்ஸாம்ல ரிவைவ் பண்ணி கொண்டு வரக்கூடாது?
சரி,
நம்ம வந்து எல்லாமே சொல்றோம், one nation one exam one I mean sorry one party எல்லாமே எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஏன் why not we have a uniform calendar, uniform system எல்லாமே?
சரி, ஓகே, பேசலாம் திரு Jayaprakash Gandhi.
அது நான் கேட்கறது வந்து இல்ல இப்போ.
அடுத்த சுற்றுல தொடர்ந்து பேசலாம். நான் திரு சுப்பிரமணியனுடைய முதற்கட்ட பார்வை வாங்கிட்டு வந்துடுறேன். திரு சுப்பிரமணியன், இங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பீகார், குஜராத், ஹரியானா இந்த மாநிலங்கள்லாம் நீட் தேர்வு வினாத்தாளை கசிய விடக்கூடிய மையங்களாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன்வைக்கிறார்.
இல்ல, ராகுல் காந்தி அப்படிதான் வைப்பார். நீங்க எல்லாத்துக்கும் ஒரு பிஜேபி என்ற ஒரு பிராண்டை வந்து குத்திடுறதும், இல்ல என்டிஏ என்ற ஒரு பிராண்டை குத்திடுறதும் அது வந்து யதார்த்தமான சூழ்நிலை தான்.
ம்
அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. சரி, இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, நீட் தேர்வை எதிர்க்கிறார்களா, நீட் தேர்வோட ப்ராசஸ் எதிர்க்கிறார்களா?
ம் ம்
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்காங்களா இல்லையா?
ம்
அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி 0.0001% இருந்தால் கூட அதுல வந்து குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
ம் ம்
நீங்க என்ன சொல்றது, நீங்க சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, 2019 தேர்தல் நடந்ததுங்க வேலூர்ல.
ம்
மே 2019 கொஞ்சம் பணப்பட்டுவாடா முறையில இருந்த மாதிரி கேள்விப்பட்டு என்ன பண்ணாங்க, எலெக்ஷன்ஸை கேன்சல் பண்ணாங்க. ஆகஸ்ட் 2019 அந்த தேர்தல் வந்தது.
ம்
சோ அதனால அங்க முறைகேடுகள் நடந்து குற்றச்சாட்டுகள் எதிர்த்தனால தேர்தலே இனிமே வேண்டாம்னு சொல்லிடலாமுங்களா?
ம்
எவ்வளோ பூத் கேப்சரிங் நடந்திருக்கு, எவ்வளோ மாநிலங்கள்ல வந்து தேர்தல் தள்ளி போயிருக்குது.
ம் ம்
ஸோ மாத்திட முடியுமா? அதுக்குன்னா slow by slow improving the process எப்படி எல்லாம் கொண்டு வர முடியும், அந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் இதுக்கு வேணும்.
ம்
ஸோ சுப்ரீம் கோர்ட் அதை தான் சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் 5 பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்ததாங்க நீட் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
ம் ம்
அந்த சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த ப்ராசஸ்ல வந்து கேப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுங்கள். அது அனைவரும் அப்படிதான் சொல்றாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, கட்சியை சார்ந்து இல்லாம, அது பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், அனைவரும் அதை தான் சொல்றாங்க.
ம்
நாங்களும் அதான் சொல்றோம்.
ம்
ஓகே, இந்த ப்ராசஸை கரெக்ட் பண்ணுங்க, இதை டைட்டன் பண்ணுங்க.
ம்
ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து எந்த விதமான ஒரு ஷார்ட் கமிங்ஸ் இருக்கக்கூடாது.
ம்
பேப்பர் லீக் ஆச்சா, எந்த மாநிலத்துல லீக் ஆச்சோ அந்த மாநிலத்துல வந்து குற்றச்சாட்டை யார் பண்ணாங்கன்னு அரெஸ்ட் பண்ணுங்க. இப்ப ஏன்னா ஒரு வீடியோ வந்திருக்கு, இப்ப பிரியங்கா வடோரா வந்து ஒரு வீடியோ கொடுத்திருக்காங்க, ஒரு பெண் வந்து தவறான வீடியோ கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அலகாபாத் ஹைகோர்ட் வந்து ஃபேக்குன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. அது எங்க போறது இப்போ?
ம்
சோ அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே உடனே அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு பதில சொல்லிடக்கூடாது. அது வந்து இது வந்து திரிக்கப்பட்டது, இது வந்து
சரி, நீங்க தார்மீக ரீதியாக இதுல இருக்கக்கூடிய வாதங்களை முன்வைக்கிறீங்க. தவறு ஒரு முறை இழைக்கப்பட்டிருக்கிறது, அது சரி செய்யப்படும், அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறீங்க. ஆனா சட்ட ரீதியாகவே இந்த தேர்வை எதிர்க்கிறோம், இந்த தேர்வு மாநில உரிமை என்கிற அடிப்படையில நீட் தேர்வு வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறோம். எனவே எழுந்திருக்கக்கூடிய இந்த குரலை ஒன்றிணைத்தால், ஒன்று சேர்ந்தால் அது நீட்டுக்கு எதிரான குரலா மாறும் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க.
குரலா மாறும், அது செல்லுபடியாகுமான்னு பார்க்கணும்.